Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, அனிதா விஜியின் வாடகை வீடு வரலாறு பார்ட் டூ பார்க்க இருக்கோம். பார்ட் ஒன்னில் சொல்லியிருப்போம் பாருங்கள், அந்த வீட்டில் இபி பில் வந்து நாங்கள் எப்படி பே பண்ணோம் அப்படின்னா யூனிட்டுக்கு ஃபைவ் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணி மந்த்லி பே பண்ணிட்டு வந்தோம். மாதம் மாதம் கரெக்டாக கொடுத்துருவோம். அதனாலே பார்த்திங்கன்னா அந்த ஹவுஸ் ஓனருக்கு எங்களை ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? கரெக்டாக அந்த பிள்ளைங்க அவங்களோட கடமையை வந்து செஞ்சிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்க, அடுத்து நம்ம பார்ட் டூக்கான வீடியோவை பற்றி பேசலாம். அதாவது இது அனிதா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அனிதா சம்பத், அவங்க அவங்க நேம் சொல்லாமா என்னன்னு கூட தெரியல. பட் எனக்கு எனக்கு வந்து பர்சனலாக அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அனிதா சம்பத் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, எங்களுக்கு ஒரு நல்ல வாடகை வீடு கிடைச்சா போதும் அப்படிங்கிற நிலமை தாண்டி எங்களுக்கு வானத்துலேருந்து பூமி வரைக்கும் எங்கள் வீடு தான் அப்படின்னும் போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொந்த வீடு கட்டிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு நல்ல வாடகை வீடு கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏங்கிட்டு இருந்தப்போ நாங்கள் குடியிருந்த வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு வீடு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட போய் கேட்கலாமா வேணாமா கேட்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசனை எனக்கு. நான் ஒவ்வொரு நாள் காலேஜ் போகும்போதும் வரும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை பார்த்துக்கிட்டே போவேன், பார்த்துட்டே வருவேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த அக்காவும் பார்த்தீங்கன்னா என்னை பார்த்தா சிரிப்பாங்க, பேசுவாங்க நல்லா. அங்கே ஒரு தாத்தா பாட்டி என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு சின்னதாக தர வாடகையை மட்டும் ரெண்ட் எடுத்து அவங்களே ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு அது உள்ளார வந்து இட்லி பூரி இதெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப வயசானவங்க. எப்படி அந்த அவங்க அந்த வயசான நேரத்தில் அவங்க அதெல்லாம் வந்து செஞ்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு அவங்க வீட்டில் இருக்கவங்க பேக்ரவுண்டில் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. பட் அந்த பாட்டி வந்து நல்லா டேஸ்ட்டாக சமைப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் லீவ் நாள்லலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தூங்கிடுவோம். அதுக்கப்புறம் தண்ணிலாம் வந்துடுச்சுன்னா அது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி எங்களுக்கு டைம் வந்து செலவாயிடும். அப்போ பசிக்கும். அப்போ ஸ்டவ் வேறு நாங்கள் வச்சுருப்போம் இல்லையா, அதனால் அடித்து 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 நாங்கள் அது சமைக்கணும்னு நினைக்கும் போதே பயமாக இருக்கும். அதனாலே பார்த்திங்கன்னா ஒரு வேளை மட்டும் அவங்கக்கிட்ட டிஃபன் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நல்லா சமைச்சிப்போம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டில் நீட்டாக சமைச்சி வச்சுட்டு அதை ரெண்டு வேளைக்கும் வச்சு சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து அப்போ வந்து லைஃப் ஸ்டைல் இருந்துச்சு. அப்போ எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா, இன்றைக்கும் அங்கே ஒரு பாட்டி அம்மாயி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்கள வந்து நான் தெரியாமல் பாட்டின்னு கூப்பிட்டுட்டேன். அவங்க அதாவது வயசானவங்க தான், நான் வந்து வயசானவங்க எல்லாரையும் பாட்டின்னு கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டுட்டேன். அவங்க கடை வச்சிட்டு இருந்தாங்க.
ஆனால் அவங்களுக்கு சட்டுன்னு கோவம் வந்துருச்சு. அதுலேருந்து நானும் அவங்களும் வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். நான் போய் திடீர்னு பா அம்மாயி சாரி பாட்டி பாட்டி பால் பாக்கெட் கொடுங்க அப்படின்னு நான் கேட்டுட்டேன். அவங்களுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. வந்துட்டு நீ ஏன் என்னை போய் பாட்டின்ற, நான் என்ன அப்படியா வயசாயிட்டு கோல் ஊனிட்டு கிடக்குறேன், நான் இந்த வயசுலேயும் கடை வச்சு நடத்துகிறேன், நான் எவ்வளோ வேலை பார்க்குறேன், என்னை ஏன் நீ பாட்டின்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் சரி அவங்கள இனிமேல் அந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் அப்படி சொல்ல மாட்டேன் அம்மாயின்னு அவங்க சொன்ன உடனே அதுலேருந்து நான் அவங்கள அம்மாயின்னு தான் கூப்பிட ஆரம்பித்தேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்வீட் ட்ரீம்ஸு. ஓகே, நம்ம வீட்டுக்கு வருவோம். ஸோ அப்படி அங்கே சுற்றி இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பழகிட்டு இருந்தாங்க. நான் குடியிருந்தது ஒரு வீட்டில், பட்டு நான் வெளியே வந்தேன் அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து பார்த்தா நல்லா பேசுவாங்க. அப்போ வந்து எனக்கு ஒரு சிட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இல்லை. என்ன தான் சென்னைக்கு புதுசாக இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்ச நாள் போக போக ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் எல்லார் கூடவும் நல்லா மிங்கிள் ஆகிட்டு எங்கள் ஊர் மாதிரியே வந்து எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் என்னாச்சுன்னா, நான் ஒரு நாள் சரி நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா கிட்ட வந்து நான் கேட்டேன், எதிர் வீட்டு அக்கா கிட்ட, அக்கா அக்கா வீடு வாடகைக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க கேட்ட உடனே வந்து ஓகே சொல்லிட்டாங்க. சரிம்மா வாங்க, நீங்கள் ரெண்டு பேர் தானே, ரிலேட்டிவ்ஸ்லாம் வரமாட்டாங்கல்ல, இதெல்லாம் வந்து கேட்பாங்க. மோட்ரு போடுவாங்க பார்த்தீங்களா, அதனால் கரண்ட்டு பில்லுக்காக தண்ணிக்கு மந்த்லி இரநூறுபா வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வாடகை பார்த்திங்கன்னா மூவாயிரம், தண்ணிக்கு இரநூறு, கரண்ட்டு பில் வந்து யூனிட்டுக்கு ஆறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி என்ன பண்ணுறது, நமக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்புகள்லாம் வேணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். என்ன தான் ரெண்டு பேராக இருந்தாலும் நம்ம நான் காலேஜ் கிளம்பி போனோம், ஒரு ஆஃபீஸ் போனோம், அப்போ நம்மளுக்கு அந்த இடம் வந்து நம்மளோட வீடு வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் நம்ம கிளம்பி நம்மளோட வேலைங்கள்லாம் போயிட்டு கரெக்டாக செஞ்சுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்ல வீடு இருந்தால் தான் நல்லது அப்படின்னு எனக்கு எப்போவுமே எனக்கு பணம் காசு இதெல்லாம் நான் கையில் வச்சுருக்கணும், நம்ம எல்லாருக்கும் தூக்கி இப்படி அப்படி செலவு பண்ணணும் இந்த மாதிரி ஆசைலாம் கிடையாது. இந்த பணத்தெல்லாம் தூக்கி தூக்கி நல்லா ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஏதோ ட்ராமாலாம் பண்ணுவாங்க பாருங்கள், அந்த மாதிரிலாம் எனக்கு செய்யவே தெரியாது, எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம வசிக்கிறதுக்கு, நம்ம சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறதுக்கு அழகான வீடு, நமக்கு கம்ஃபர்டபுளான வீடு வேணும். அதில் மட்டும் நான் எப்போவுமே கான்சன்ட்ரேட்டடாக இருப்பேன். அது ஏன்னு தெரியல, எனக்கு அது ரொம்ப முக்கியமாக பட்டுது. அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்காக நாங்கள் சரி நம்ம அவ்வளோ கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த வீட்டுக்கு போனோம். அந்த வீட்டுக்கு போகும்போது நாங்கள் என்ன எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா, நாங்கள் எங்களுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான கொஞ்சம் பாத்திரம் தான், அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் கூடை, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பாய், தலகாணி, அதுக்கப்புறம் வேறு என்ன ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சின்னதாக ஒரு ஷெல்ஃபு மாதிரி, ஒரு ஒரு செல்ஃப் மாதிரி ஒரு இது செட்டப்பு. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நாங்கள் அங்கே கொண்டுட்டு போனோம். வேறு எதுவுமே பெருசாக எங்ககிட்ட இல்லவே இல்லை. நாங்கள் அதெல்லாம் எதுவுமே வாங்கலை. நமக்கு வீடு அழகாக நீட்டாக இருந்தால் தான் நம்ம எதுவுமே வாங்கி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே வாங்கவும் சொல்லலை, எங்களால் வாங்கவும் முடியல. அப்போ வந்து நான் காலேஜ் போயிட்டு இருந்ததுனால அதெல்லாம் எங்களால் அதுக்காகலாம் செலவு பண்ணலாம் முடியல. ஸோ இருக்கிறத வச்சுட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வயிறுக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் ஒன்று ஒன்றா வந்து எங்களுக்கு வாங்க ஆரம்பித்தோம். நாங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஐயில் போட்டு போட்டு தான் வாங்கினது. அந்த வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் வீடு நமக்கு கம்ஃபர்டபுளாக ஆயிடுச்சுல்ல, இதுக்கப்புறம் நம்ம தைரியமாக எந்த பொருள் வேணால் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பீரோ தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பீரோ வாங்கினோம். அதுக்கப்புறம் சோஃபா வாங்கினோம், அதுக்கப்புறம் டிவி வாங்கினோம், அப்புறம் ஃப்ரிட்ஜ் வாங்கினோம், அதுக்கப்புறம் கட்டில் வாங்கினோம். எல்லாமே அதுக்கப்புறம் கட்டில் அப்படின்னாவே மெத்தை அது இதுன்னு செட்டாக அது செப்ரேட்டாக வந்து எல்லாமே வந்து நாங்கள் வாங்கினோம். எம்எஸ்சி வந்து டூ இயர்ஸு. அதில் வந்து எக்ஸாம் எல்லாம் வந்து முடிக்கிறப்பெல்லாம் நான் வந்து கிர்ஜித் எக்ஸ் ஆஹா எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிற நேரம் எம்எஸ்சி அந்த ப்ராஜெக்ட்லாம் கூட நான் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா கன்சீவ் ஆகிட்டேன். அப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓகே நம்ம எப்படியாவது எக்ஸாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இனிமேல் எங்கேயுமே நம்ம போகக்கூடாது, அதுக்கப்புறம் பாப்பாலாம் பிறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம வேலைக்கெலாம் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம நாம் வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா குழந்தெல்லாம் நமக்கு குழந்தெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தால் நமக்கு சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் ஏதாவது சொல்லி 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 டென்ஷன் பண்ணியே வந்து நம்ம இந்த சுற்றி இருக்கிறவங்க பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் உருப்படவே முடியாது. நான்லாம் வந்து கேட்கவே மாட்டேன். ஆனால் வந்து நாம் கேட்ப கேட்கலனாலும் நம்ம கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் கேட்டுட்டு இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லி அதுக்கப்புறம் எப்படியோ ஒன்று எனக்கு வந்து கன்சீவ் ஆகிட்டேன். அதனால வந்து எம்எஸ்சியை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நான் நல்லபடியாக வந்து வீட்டிலே இருந்தேன். அதுக்கப்புறம் கிர்ஜித்துக்கு வந்து சீமந்தம் பண்ணோம் நாங்கள், எங்கள் பையன் பெரிய பையனுக்கு. அது அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருக்கும்போது தான் நாங்கள் சீமந்தம் பண்ணுறதுக்காக ஊருக்கு வந்தோம். ஊருக்கு வந்துட்டு சீமந்தம்லாம் முடிஞ்சு அஞ்சு மாதம் கழித்து அதுக்கப்புறம் தான் நான் திரும்ப ரிட்டன் ஊருக்கு வந்தேன். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கார் மட்டும்தான் அந்த வீட்டில் ரெண்ட்டு கொடுத்துட்டு இருந்தார்.
அப்போ என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு கொடுமைகள்லாம் வந்து நிறைய ஸ்டார்ட் ஆச்சு. அது வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக போச்சு. ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க அந்த அக்கா. இந்த புரட்டாசி மாதம்லாம் கும்பிட்டா எனக்கு அவங்க ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் கூழ் ஊற்றும் போதெல்லாம் அவங்க நினப்பு தான் வரும். கிர்ஜித்து வந்து கன்சீவாக இருக்கும்போது ஆடி மாதம் கூழ் ஊற்றுனாங்க. அப்போ என்ன செஞ்சாங்கன்னா, அந்த அக்கா வீட்டில் வந்து கும்பம் போடுவாங்க. கும்பம் போட்டு கூழ் ஊற்றுறது. அப்போது அது எல்லாம் முட்டை, சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல், அதுக்கப்புறம் ஆட்டுக்கறி குழம்பு, முருங்கைக்கீரை கூழ், இந்த மாதிரி எல்லாமே வந்து பிளேட்டில் வச்சு தனித்தனியாக மொத்தமாக தூக்கிட்டு வந்து, நீ நைட்டுக்கு சமைக்கவே தேவையில்ல, இதெல்லாம் வந்து சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் ஏழாவது மாதம் எனக்கு வளையல்லாம் வாங்கின்னு வந்து கை நிறைய போட்டாங்க. இதெல்லாம் வந்து நான் வாழ்க்கையில் எப்போவுமே மறக்கவே மாட்டேன், விட்டு கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த மாதிரி செய்ய வேண்டியவங்கெல்லாம் வந்து எனக்கு செய்யவே கிடையாது. இப்போ அஞ்சு மாதத்துலலாம் வந்து செய்வாங்க பார்த்தீங்களா, நம்மளை வந்து குறை சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நமக்கு வேண்டியதை செய்யறதுக்கெலாம் யாருமே கிடையாது. நாம் அதெல்லாம் பெருசாக சொல்லிக்கிறதும் கிடையாது. ஏன்னா அது எனக்கு பிடிக்காது. அதனால் அதெல்லாம் அப்படியே டீலில் விட்டாச்சு. ஸோ செய்ய வேண்டியவங்கெல்லாம் எனக்கு செய்யலை. அவங்கெல்லாம் அந்த அக்கா வந்து எனக்கு செஞ்சாங்க. ஏழாவது மாதம் வந்து வள வளையல்லாம் போட்டாங்க கலர் கலராக. நல்லா ரெண் ரெண்டு பாக்ஸ் வாங்கிட்டு வந்து ரெண்டு கையிலையும் நிறைய போட்டாங்க. அப்புறம் என் பையன் ஆ அது மட்டும் இல்லை, அந்த வளையல் போட்டாங்க பார்த்தீங்களா, அன்னைக்கு வந்து வெரைட்டியாக ரைஸ் பண்ணி அது எல்லாமே பிளேட்டில் வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க எனக்கு, சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி ரைஸ் பண்ணி கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் என்னால் மறக்கவே முடியாது. உண்மையாகவே அவங்க ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் குழந்த பிறந்து பிறந்த பிறகு நான் ஊருக்கு வந்தேன் பாருங்கள் ரிட்டன். அதுக்கப்புறம் தான் என்ன ஆச்சுன்னே எனக்கு தெரியல. அவங்க டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஊருக்கு வந்தப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. கிர்ஜித்தை தூக்கிட்டு போய் வச்சுக்குவாங்க. ஏதாவது வேலை இருந்தாலும் வந்து செஞ்சுட்டு அப்புறம் கூட வந்து வாங்கிட்டு போமா குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்களுக்கு டியூஷன்லாம் நான் எடுத்தேன். அவங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லையா அந்த பிள்ளைங்களுக்கு என்னன்னு தெரியல. அப்புறம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் அது டியூஷனும் எடுக்கலை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் நடந்தது. அப்புறம் திரும்ப வந்து கிர்ஜித்துக்கு பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஃபஸ்ட்டு பர்த்டே வந்து கிர்ஜித்துக்கு நாங்கள் எங்கே கொண்டாடினோம் அப்படின்னா சமயபுரத்தில் தான். சமயபுரம் போயிட்டோம் நாங்கள். வீட்டிலே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு குழந்தைய கூட்டிகிட்டு போய் ஒரு ஃபோட்டோ ஷாப்பில் ஃபோட்டோலாம் ஷூட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டைரெக்டாக கிளம்பி இதுக்கு போயிட்டோம், சமயபுரம் போயிட்டோம்.
சமயபுரம் போயிட்டு அங்கே சாமிக்கு சாமியோட மடியில் அவங்க அவங்கள நான் அதாவது மாரியம்மன் கிட்ட நல்லா குழந்தைய விழுந்து கும்பிட வச்சு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தோம். அதான் வந்து அவனோட ஃபஸ்ட்டு பர்த்டே. செகண்ட் பர்த்டேக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, எல்லாரையும் வர வச்சோம். இங்கே எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களெல்லாம் வந்து வர வச்சு பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம் வெளியில். அது பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறவங்க போக வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டு போக நிறைய மீந்துருச்சு. அது வந்து நாங்கள் எதிர் வீட்டில் இருந்தவங்க எல்லாருக்குமே வந்து கொண்டு போய் கொடுத்தேன். ஏன்னா எல்லாருமே வந்து வெளியில் நான் பால்கனியில் போய் நின்னா அங்கே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பேசுவாங்க. சரி அவங்களாம் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுக்க சோம்பேறிப்பட்டோம் அப்படின்னா இந்த ஃபுட் எல்லாம் வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நைட்டில் ஒன்பது மணி இருக்கும், ஒன்பது ஒன்பதே கால் இருக்கும், நான் கொண்டு போய் எல்லார் வீட்டுக்குமே கொடுத்துட்டு வந்தேன். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகளும் அங்கே தான் நடந்தது. இந்த பர்த்டேக்கும் வந்து ஹவுஸ் ஓனர் வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா கிர்ஜித்துக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே நாங்கள் கொண்டாடினோம் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு பர்த்டே வந்து நாங்கள் வீட்டில் என்ன பண்ணோன்னா கேக்கு வாங்கிட்டு வந்து கடையில் கேக் வாங்கிட்டு வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுத்துட்டு, அக்கா அக்கா நாங்கள் திருச்சி திருச்சிக்கு போகிறோம், சமயபுரம் கோவிலில் போயிட்டு குழந்தைக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும் அம்மா கிட்ட, அதுதான் எங்களோட வேண்டுதல், அதனால நாங்கள் பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணலை, கேக் வந்து நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேக்கு தான் வந்து கொடுத்துட்டு போகிறதுக்காக நான் போயிருந்தேன். போயிட்டு நான் காலிங் பெல் அடித்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். இதெல்லாம் சொல்லிவிட்டு நான் கொடுத்துட்டு குயிக்காக வந்துட்டேன், தம்பி அழுகுறான்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி கொஞ்சம் செகண்ட் தான், கொஞ்ச நேரத்துலேயே நான் கொடுத்துட்டு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ் எடுத்துகிட்டு வராங்க. அவ்வளோ சீக்கிரம் பூந்தமல்லி போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க கோல்டன் டெக்ஸ்டைலில். ஏன்னா அதுதான் அவங்களோட ரெகுலர் ஷாப்பு, எப்போவுமே அங்கே தான் வாங்குவேன் நான், நிறைய சாரீஸ்லாம் அங்கே தான்மா வாங்குவேன், நைட்டிஸ்லாம் அங்கே தான் வாங்குவேன்னு என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. அங்கே போயிட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்து கிர்ஜித்துக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதுதான் வந்து கிர்ஜித்தோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு ஹவுஸ் ஓனர் கொடுத்த ட்ரெஸ்ஸு. அப்புறம் நாங்கள் மறாவது நாள் நாங்கள் திருச்சிக்கு கிளம்பி ஊருக்கு போயிட்டோம். அப்படியே சமயபுரம் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக எங்கள் ஊருக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு அங்கே எல்லாருக்கும் எங்களால் எங்களால் என்ன முடியுமோ அதெல்லாம் வந்து செஞ்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பர்த்டே தான் பார்த்தீங்கன்னா இங்கேயே செலப்ரேட் பண்ணதுனால அப்போது வந்து ஹவுஸ் ஓனரை இன்வைட் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து கிர்ஜித்துக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுவுமே கோல்டன் டெக்ஸ்டைலில் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் தான் என்ன தான் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. வழி வந்து எங்களுக்கு செப்ரேட்டாக கிடையாது. அவங்களோட நடையில தான் நாங்கள் நடந்து போனோம். அவங்களோட வாக் பண்ணுறதுக்குனே ஒரு ஏரியா விட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, வெளியில் போகிறதுக்கு. அந்த வழியில் தான் போகணும் வரணும். செப்பரேட்டாக இருந்துச்சுன்னா நம்ம பாட்டுன்னு போயிட்டு வந்துருக்கலாம், அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. அவங்கள தாண்டி போகிற மாதிரி இருந்ததுனால அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவாக இருந்ததா என்னன்னு எனக்கு புரியல. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சரியான வெயில். அந்த வெயிலில் வந்து சம்மர் ஹாலிடேன்னு தான் நினைக்கிறேன். அப்போல்லாம் பிள்ளைங்களுக்கு லீவ்லாம் விட்டுருந்தாங்க. சரியான வெயில். கிர்ஜித்துக்கு வந்து உடம்பு முடியல. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு பேபி ஹாஸ்பிட்டல்னாவே குழந்தைங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்னாவே எவ்வளோ கூட்டம் இருக்கும் தெரியும்ல சென்னையில். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நாங்கள் அந்த குழந்தை குழந்தைய வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு நாங்கள் ரிட்டன் வரோம். வீட்டுக்கு தேவையான ஒரு சில பொருளெல்லாம் வந்து சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வாங்கிட்டு வரோம். பக்கத்துலேயே ஒரு சூப்பர் மார்க்கெட், நாங்கள் ரெகுலராக வாங்குகிற சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு வரோம் நாங்கள் ரிட்டன். அந்த நேரம் சரியான வெயில் வேறு, பற்றிக்குது, வண்டி பற்றிக்குது, எல்லாம் பற்றிக்குது. அவங்க வந்து அந்த நேரத்தில் அந்த நாங்கள் நடந்து வருவோம் பார்த்தீங்களா, அந்த வழியை மாப் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போது நான் நாங்கள் நடந்து வந்தோம். அப்போ நடந்து வந்து கா காலில் இருக்கிற என்ன தான் நம்ம காலை க்ளீனாக வச்சுக்கினாலும் மாப் போடும்போது அந்த ஈரத்தில் நடக்கும்போது அப்படியே ஒரு அழுக்காக தெரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து தெரிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சிச்சு பாருங்கள். நாங்கள் வந்துட்டோம். வந்து ஸ்டெப்ஸ் ஏறி வரலான்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸில் கையை பிடிக்கிறேன் நான். அந்த இதில் அந்த கம்பியில் கையை பிடிக்கிறேன். அப்போ வந்து அம்மா நில்லுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ துடைக்கும் போதே இப்படி நடந்து வந்துட்டீங்களே, இது பாருங்கள் நான் திரும்ப எப்படி இதை துடைக்கிறது, இந்தாம்மா தொடைங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கையில் குழந்த, வெயில் சரியான வெயில், வேர்த்து ஊற்றுது, அப்படியே சோர்ந்து கண்ணெல்லாம் சொருவிட்டு வந்திருக்கோம். ரொம்ப முடியல. அந்த அந்த நேரத்தில் இது வேற பேக் வேறு இருக்குது. நம்ம சூப்பர் மார்க்கெட்லேருந்து மளிகை சாமான்னா எவ்வளோ வெயிட்டாக இருக்கும். ரெண்டு கவர், நான் பேக் கூட நாங்கள் கொண்டு போகல. நாங்கள் சரி வந்துட்டோம் இவ்வளோ தூரம் வாங்கிட்டு போயிடலாம், ஒன்று ரெண்டு இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டண்ட்டாக எது தேவையோ ரொம்ப முக்கியமான திங்ஸ் மட்டும் நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுவே பார்த்தீங்கன்னா அப்படியே கையை இழுக்குது அறுக்கிற மாதிரி. அதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும், அவர் ஒரு பேக் வச்சுருக்காரு, நான் குழந்த, குழந்தைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் போட்டு அது ஒரு பேகு, எதேதோ நான் வச்சிட்ருக்கேன். ரெண்டு பேர் கையுமே வந்து ஃப்ரீயாக இல்லை. ஆனால் அவங்க வந்து மாப் போடு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே செம்ம கஷ்டமாயிடுச்சு. என் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், நீ போ நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கெல்லாம் கொண்டு போய் மேலே வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் அவர் மாப் போட்டார். அப்போ எனக்கு வந்து கண்ணே கலங்கிடுச்சு. என்னடா அது இப்படி இருக்காங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்களே, எப்படி இருந்தாங்க, என்ன ஆச்சு இவங்களுக்கு, கடவுளே அப்படின்னு நினச்சிட்டு நான் போயிட்டேன். திரும்ப ஒரு நாள் நாங்கள் ஊருக்கு போயிட்டு, எங்கள் ஊருக்கு தான் போயிட்டு ரிட்டன் வரோம்.
அப்போ வந்து வேலை காரணமாக என்ன பண்ணிட்டாரு இவர், நைட்லேயே நம்ம கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அப்போது நைட் பஸ் ஏறி நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு ரீச் ஆகுற மாதிரி நாங்கள் வந்தோம். வந்து மேலே போயிட்டே இருக்கோம், பின்னாடியே வராங்க. என்னம்மா இப்போ தான் வரியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்க்கா அப்படின்னா, இல்லை இவ்வளோ நாளாக உங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் இருந்தார், இப்போ வேறு யாரோ கூட போகிறாங்க அப்படின்னு தாம்மா வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயோ ஐயோ இவங்களாம் குடும்பத்தில் கலவரத்தெல்லாம் உண்டு பண்ணிடுவாங்க போல இருக்கே, என்னடா அது நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மாதிரி இருக்கே இப்படி இவங்களோட கேரக்டர்னு சொல்லிட்டு ரொம்ப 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 அப்செட் ஆகிட்டேன் நான். ஓகேடா என்னவோ தெரியல, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நாம் இருக்கிறது சரியில்லை, அவங்களுக்கு வந்து ஏதோ பிடிக்கல அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அந்த வீட்டிலேருந்து காலி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம் நாங்கள். ஏன்னா அங்கே வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் கிட்ட நாங்கள் இருந்துட்டோம். அதனால அங்கே போய் தான் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா திங்ஸுமே வாங்கினோம். அந்த வீட்டுக்கு உள்ளார போகும்போது நான் சொன்ன பாருங்கள், சும்மா கொஞ்சம் தான் என்ன தேவையோ சமைச்சி சாப்பிட்றதுக்கு உண்டானது அந்த மாதிரி தான் நாங்கள் கொண்டு போனோம். வேறு எதுவுமே எடுத்துகிட்டு போகல. அங்கே போய் தான் நாங்கள் நிறைய திங்ஸ் வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு இடமும் வாங்கினோம். ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு இடம் வாங்கினோம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு தாலி செயின் வந்து மொத மொத நான் அங்கே போய் தான் அந்த வீட்டில் போய் தான் தாலி செயின் போட்டேன். அதனால அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. சப்போஸ் இதெல்லாம் அங்கே போய் நம்ம நம்மளோட வளர்ச்சி பிடிக்கலையா என்னன்னு தெரியல, அவங்க வேற மாதிரி வந்து என்னை ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நமக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கணும், வேறு எங்கே போனாலும் நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம எப்படியாவது இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கேன். அப்போ கூட எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு. அப்போ ஒரு நாள் வந்து எங்கள் அண்ணன் ஊர்லேருந்து வந்தான். எங்கள் அண்ணனா எங்கள் சித்தப்பா பையன். மேக்ஸிமம் யாருமே இங்கே வரமாட்டாங்க, ஏதாவது இன்விடேஷன் அது இது கொண்டு வந்தால் தான் உண்டு. அந்த மாதிரி எங்கள் அண்ணன் எங்கள் சித்தப்பா பையன் வந்து இன்விடேஷன் வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, செப்பல் வந்து தெரியாமல் போட்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே நாங்கள் இந்த மாதிரியெல்லாம் வந்து அனுபவிச்சிருக்கோம் இல்லையா, செப்பல் வேற போட்டு வந்துட்டாங்க மேலே மேலே எங்கள் நாங்கள் இருக்கோம் பாருங்கள் அந்த வாசக்கால் வரைக்கும். ஏன்னா இவங்க வழி நெடுக்க மார்பிள்ஸு கிரைனட்டு இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருந்ததுனால செப்பல்லாம் வந்து என்ட்ரன்ஸ்லேயே அந்த மெயின் கேட்டுக்கிட்டேயே விட சொல்லியிருந்தாங்க. அங்கேவே நாங்கள் செப்பல் ஸ்டாண்ட்லாம் வாங்கி அங்கேயே தான் ஸ்டாண்டில் விட்டு வச்சுருந்தோம். எல்லாமே ஷூலேருந்து எல்லாமே அங்கே போயிட்டு தான் என் வீட்டுக்காரே போட்டு போவார். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா அவங்க தெரியாமல் போட்டு மேலே வந்துட்டாங்க. சரி, நான் நான் அது பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன். அவங்க வந்துட்டாங்கன்னு சந்தோஷப்படுறத விட எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா நிலமை. ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை பாருங்கள். நம்ம ஐயோ நம்ம அண்ணன் வந்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷப்பட முடியல, ஐயோ சப்பல் போட்டுன்னு வந்துட்டாங்க அப்படின்னு பயப்படுறதா இருக்குது.
கடவுளே. அதுக்கப்புறம் பழனி, அவங்க பேர் வந்து எங்கள் அண்ணன் தானே, சரி பரவாயில்ல விடுங்க பழனி சொல்லிட்டேன் நான் பேர். இந்த மாதிரி போட்டு வந்தது அவங்க பார்த்தாங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே பாவம் அந்த செப்பலை அப்படியே கையில் எடுத்து பால்கனியில் பால்கனிலேருந்து கீழே போட்டாங்க. கீழே போட்டுட்டு நான் போய் அப்படி சுற்றி நான் அந்த செப்பலை போட்டு அப்படி போய்க்கிறேன் அனிதா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணே கலங்கிடுச்சு எனக்கு. அவங்க ஊருக்கு கிளம்பும்போது எங்கள் சித்தப்பா பையன் எனக்கு அண்ணன் வேணும், ஊர் ஊருக்கு போகும்போது வீட்டில் இருந்து எங்கள் வீட்டில் இருந்து போயிட்டு மேலேருந்து கீழே போய் அந்த கேட்லேருந்து வெளியே வந்து அந்த காலி இடத்துலேருந்து அவங்க செப்பலை எடுத்துகிட்டு போட்டு போகும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. என்ன நினைப்பாங்க, என்ன தப்பாக நினைப்பாங்களா, இல்லை எவ்வளோ மனசு வேதனைப்படும், இதெல்லாம் நான் எதேதோ யோசிச்சுட்டு அழுகுறேன். கண்ணே கலங்கிடுச்சு எனக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து மெயின் காரணம் ஒரு வீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒவ்வொருத்தருக்கும். எல்லாருக்குமே அது வந்து ஒரு பெரிய கனவு இல்லையா? ஆனால் நமக்கு ஒரு குடிசை இருந்தால் கூட அந்த குடிசையில் யாரோட தயவும் இல்லாமல் நம்ம இருந்துடலாம். ஆனால் இந்த வாடகை வீட்டில் இப்படிலாம் சிரமப்படுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நான் அந்த வீட்டில் கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அதுவும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, எங்கள் சித்தி ஃபேமிலிலாம் வந்திருந்தாங்க. அப்போ எங்கள் சித்தி பையன் என்ன பண்ணாங்க, நாங்கள் அன்றைக்கி அவங்க ஈவினிங் லேட்டாக வந்ததுனால ஹோட்டல்லேருந்து கட்டிட்டு வந்து சாப்பிட்டுருந்தோம். அப்போ அந்த சாம்பார் கவர் இருக்குது பாருங்கள், அந்த கவரோடு தூக்கி பக்கத்தில் இருக்கிற காலி மனையில் தூக்கி போட்டாங்க. அந்த சாம்பாரை தூக்கி கீழே போடும்போது அவங்க பார்த்துட்டாங்க. அப்போ வந்து என்ன நீங்கள் சட்னி சாம்பார்லாம் தூக்கி அடிச்சுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து எதுவுமே செய்ய மாட்டேன், அது அவங்களுக்கே தெரியும். புதுசாக வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது. அது வந்து நம்ம அப்பப்பவும் சொல்ல முடியாது. வந்தவங்க கிட்ட நம்ம இது அதுன்னு சொல்லிட்டு இருந்தால் அவங்களுக்கு எவ்வளோ இரிட்டேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிஞ்ச வரை சொல்லுவேன் சில விஷயங்களை. சில விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்களை நான் சொல்கிறது இல்லை. அப்போ அப்படி நான் சொல்லாமல் விட்டதுனால என் தம்பி என்ன பண்ணான், தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டான் அந்த கவரை. அப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்க அதுக்கு வந்து மேலே வந்து திட்டிட்டு போயிட்டாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அடுத்தடுத்து எங்களுக்கு நிறைய குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், ஓகே நம்ம வந்து காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாருங்க போய் வீடுக்காக அப்புறம் வீட்டுக்காக சுற்று சுற்றுன்னு சுற்றுறோம். எங்கே எங்கேயோ போயிட்டு பார்க்குறோம். என் பையன் குழந்த, அவனை தூக்கி இடுப்பு மேலே வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு நல்ல வீடு நம்மளுக்கு கிடச்சிட்டாதான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போய் தேடுறோம் வீடு. அதுக்கப்புறம் மாங்காட்டில் போயிட்டு நாங்கள் ஒரு வீடு பார்த்தோம், மாங்காடு கோயிலுக்கு ஆப்போசிட்டில். அந்த வீட்டுக்கு போகும்போது அங்கே வந்து ஒரு லாரி, பெரிய கண்டெய்னர் லாரி ஃபுல்லாக ஒரு லாரி பாத்திரம், ஒரு கண்டெய்னர் லாரி, என் வீட்டுக்கார் டிரான்ஸ்போர்ட்லேருந்து ஒரு கண்டெய்னர் லாரியை வந்து கொண்டு வந்துட்டார். பெருசாக இருக்கும் பாருங்கள், ரொம்ப லென்த்தாக லாங்காக இருக்கும். அது ஏதோ சொல்லுவாங்க, டுவெண்ட்டி ஃபீட்டோ என்னமோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. டென் ஃபீட்டா டுவெண்ட்டி ஃபீட்டோ இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்லா லென்த்தாக இருந்தது அந்த கண்டெய்னர் லாரி. அது ஃபுல்லாக வந்து நாங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து நாங்கள் ஏற்றினோம் பாருங்கள். சுத்தமாக அவங்க அந்த கேட்டை கூட திறந்து பார்க்கவே இல்லை. அவங்க எங்களை என்னன்னே கண்டுக்கல. நாங்கள் அந்த வீட்டை காலி பண்ணும்போது அந்த அளவுக்கு நாங்கள் என்ன பண்ணோன்னு தெரியல. யோசிச்சு பார்த்தா கூட எங்களுக்கு எதுவுமே ஞாபகம் வரல, எதுவுமே தெரியல, எங்களுக்கே குழப்பமா இருக்குது. ஸோ காரணம் வீடு இல்லை, அவங்க வீட்டில் இருக்கோம், அதனால் அவங்க அப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வீட்டை காலி பண்ணிட்டு அடுத்த வீட்டுக்கு போனோம். பட் இந்த இதையும் வந்து சொல்லிக்கிறேன், அதே ஹவுஸ் ஓனர் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ரேஷன் கடையில் பார்த்துட்டு, என்னம்மா வேலைக்கு போறியா, எப்படி இருக்க, உன் பையன்லாம் எப்படி இருக்கான், நல்லா வளர்ந்துட்டானா அப்படின்லாம் கேட்டுட்டு, உழுந்து உழுந்து படிச்சுட்டு கிடப்பியம்மா, வேலைக்கு போறியா இல்லையா அப்படின்லாம் கே கேட்டாங்க. என் வீட்டுக்காரை பற்றி விசாரித்தாங்க. அதுக்கப்புறம் எங்கே இருக்கீங்க அப்படின்லாம் கேட்டாங்க. இந்த மாதிரி வந்து வேற ஒரு இடத்துல இருக்கோங்க்கா, நல்லா இருக்கும், ரெண்ட் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்க. ஏழாயிரரூபா நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்போ வந்து பார்த்துட்டு நல்லா தான் பேசுனாங்க. ஓகேங்க. பட் இந்த மாதிரி கொடுமையெல்லாம் நான் வீடு நம்பர் டூவில் அனுபவிச்சிருக்கேன். சரிங்களா? வாடகை வீடு பார்ட் டூவில் நான் அனுபவித்த கஷ்டங்கள்.